அது எப்படி மக்களே, வார வாரம் நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை கரெக்டாக கெஸ் பண்ணி பேசினா அந்த விஷயத்தை இவங்களும் கெஸ் பண்ணி வீட்டுக்குள்ள பேசுறாங்களே எப்படி? மேபி நம்ம கரெக்டாக கெஸ் பண்றோமோ, அப்ப நம்ம பாக்குறதெல்லாம் கரெக்டாக தான் இருக்கு நண்பர்களே. கரெக்டான வேலை தான் நம்ம போறோம் நான் நினைக்கிறேன். இந்த வாரம் நான் ஒரு டாபிக் சொல்லிக்கிட்டே இருந்தேன், முத்துக்கான கிராஃப். முத்துக்கான கிராஃப் லைட்டா எங்கேயோ லோவாயிருக்கு. அவன் ஏதோ ஒரு விஷயத்துல லைட்டா டல் அடிச்ச மாதிரி நமக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா முத்து வந்து நமக்கு ஒரு கிராஃப் செட் பண்ணிட்டான். முத்துனா இப்படிதான் வீட்டுக்குள்ள இப்படி அடிச்சு ஆடுவான், தனியா ஒரு கேம் ஆடுவான்னு சொல்லிட்டு முத்து நமக்கு ஒரு கேம் பிளே செட் பண்ணி வச்சுட்டான். ஓகேவா? அப்படி செட் பண்ணி வச்சப்போ இந்த வாரங்களை அவனை கவனிக்கும் போது அவன் ஏதோ ஒரு இடங்கள்ல கிராஃப் லைட்டா கம்மியாகும், அவனுக்கான கேம் பிளே லைட்டா லோவாகவும் ஃபீல் ஆச்சு. ஸோ அந்த விஷயத்தை நான் நிறைய இடங்களை எடுத்து பேசியிருந்தேன். அதே விஷயங்களை இப்ப வீட்டுக்குள்ள நம்ம ரயானும் ஜாக்லினும் காலையில உட்காந்து பேசியிருக்காங்க. என்ன விஷயம்னு சொல்லி பாத்துடலாமா? ஒண்ணுமே இல்லை. இப்போ நேத்துக்கான டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் அவன் ரொம்ப நீட்டா விளையாடானான்னு கேட்டா வாய்ப்புகளே கிடையாது. அந்த டாஸ்க்கு ரொம்ப ஆர்வமா விளையாடானான்னு கேட்டா வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா முத்துக்கான கேம் பிளே எப்படி இருந்துச்சுன்னா, இந்த டாஸ்க் ஒரு டாஸ்கே இல்லடா, நான் முடிஞ்ச அளவுக்கு விளையாடுறேன், கடைசி வரைக்கும் பாக்குறேன், தோத்தா வெளியே வந்துடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஆனா அதே மாதிரி தோத்து வெளியே வந்து அவன் பாட்டு உட்காந்துருந்தான். ஆனா இதுக்கு முன்னாடி அவனுக்கு ஏதாவது ஒரு டாஸ்க் கிடைச்சா அந்த டாஸ்க்ல தனக்கோட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கணும், தான் தான் அந்த டாஸ்க்ல வின் பண்ணணும்னு சொல்லி அவனுக்கான ஃபுல் எஃபர்ட் போடுவான். பட் இந்த டாஸ்க்ல போட்டானான்னு கேட்டா வாய்ப்பு கிடையாது. அதை மீறி இந்த டாஸ்க்ல ஃபுல் எஃபர்ட் போட்டாலுமே இன்னொருத்தவங்க நினைச்சா மட்டும்தான் அவனை காப்பாற்ற முடியும். அது ரெண்டாவது நினைச்சுக்கோங்களேன். இருந்தாலுமே அவன் ஏதோ ஒரு இடத்துல கொஞ்சம் லோவாகவும் அவனுக்கான கேம் பிளே லைட்டா டல் அடிச்ச மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அதை தான் நான் சொல்லிட்டு இருந்தேன். அதே பாயிண்ட் எடுத்து தான் வீட்டுக்குள்ள பேசிட்டு இருக்காங்க. ரயான் சொல்றான் ரயான் சொல்றான் என்னன்னா, முத்து வந்து ஏதோ ஒரு இடத்துல பயந்துருக்கான், மேபி ஏதோ ஒரு இடத்துல பயந்துட்டான்னு நான் நினைக்கிறேன். அதனால என்ன பண்றான்னா அவனுக்கான கேம் பிளே லைட்டா டல் பண்ணி ரொம்ப பெரிய கேம் பிளே, ரொம்ப பெர்ஃபெக்டான கேமை காட்டாம ரொம்ப அண்டர் பிளே பண்ணிட்டு இருக்கான். ரொம்ப அண்டர் பிளே பண்ணிட்டு இருக்கான், ரொம்ப கீழே தான் பிளே பண்ணிட்டு இருக்கான். அது இங்க உள்ள யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. மக்கள் மேபி கண்டுபிடிச்சிருப்பாங்க, பட் இருந்தாலுமே அண்டர் பிளே பண்றான் அவன். இது கிடையாது, இதுக்கு முன்னாடி பயங்கரமா ஆடி ஒரு இதை செட் பண்ணிட்டான், இப்போ இப்படி பண்றது எதுக்குன்னு எனக்கு தெரியல. மேபி ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறானா இல்ல. ஏன்னா இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், பஞ்சாயத்து வந்துடும். இப்போ நேற்று பார்த்துருப்பீங்க, ரயானும் நம்ம ராணுவ முட்டிட்டு சுத்துறான்ல. ஸோ அந்த மாதிரி பஞ்சாயத்து வந்துடும். மேபி அந்த மாதிரி பஞ்சாயத்து வந்துடக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்கான்னு நமக்கு தெரியல. ஆனா எனக்கு தெரிஞ்ச அந்த ஒரு டவுட்டுமே இருக்கு. ஏன்னா நேற்று ரயானும் ராணா வந்து ரூம்குள்ள உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது அங்கேயே ஒரு விஷயத்த சொல்லுவான், ரெட் கார்டுன்னு ஒரு மேட்டர் இருக்கு, உங்களுக்கு தெரியுமா? ரெட் கார்டுன்னு ஒரு மேட்டர் இருக்கு, அது தெரியாம அந்த டாஸ்க் ஆடுறீங்க, தயவுசெய்து புரிஞ்சு ஆடுங்கன்னு சொல்லி சொல்லியிருப்பான். அது மட்டும் இல்லாம அந்த சண்டை நடந்தப்போ கூட வெளியே கார்டன் ஏரியால இவன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொன்னதே ரெட் கார்டு தான் சொன்னான். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொன்னதே ரெட் கார்டுன்னு ஒன்னு இருக்குடா, ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கோங்கடா, சண்டை போடாங்கடான்னு சொல்லி சொன்னான். ஸோ மேபி எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்னாடி சீசன்ல இவன் கவனிச்சிருக்கான் பயங்கரமா. முத்து வந்து இதுக்கு முன்னாடி சீசன்ல எல்லாத்தையுமே பயங்கரமா கவனிச்சிருக்கான், அது நமக்கே தெரியும். ஸோ அந்த விஷயங்கள்லாம் பேஸ் பண்ணி இதுக்கு முன்னாடி சீசன்ல இந்த பொம்மை டாஸ்க் எப்படிலாம் சண்டை போட்டிருக்காங்க, எந்த லெவலுக்கு போயிருக்குன்னு சொல்லி தெரிஞ்சு இந்த பொம்மை டாஸ்க்ல நம்ம பெருசா எஃபர்ட் போட வேணாம், நம்ம லைட்டாவே இருந்து போன்னு சொல்லிட்டு ரொம்ப மைல்டா கேம் ஆடிட்டோம்னு எனக்கு தோணுது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சதை நான் எப்படி பார்க்கணும், ரெண்டாவது கிராஃப் டவுன் தான். எனக்கு தெரிஞ்ச ஒரு இடங்கள கிராஃப் டவுன் ஆயிருக்கு. இருந்தாலுமே அந்த கிராஃப் டவுன் எனக்கு தெரிஞ்ச அவன் சேவிங் மோட்ல இருக்கானோ, எனர்ஜி சேவிங் மோட்ல இருக்கானோ எனக்கு ஒரு டவுட் இருக்கு. எனக்கு அந்த டவுட்டுமே இருக்கு. மேபி எனர்ஜி சேவிங்ல மோட்ல இருந்து அடுத்த வாரங்கள் வரப்போற டாஸ்க்ல அடிச்சு பிரிக்கலாம். ஏன்னா ஐம்பத்தஞ்சு நாள் தான் வந்திருக்கும், இப்பவே அடிச்சு டமார் டிபான் கெட்ட பேர் எடுக்கிறதோட கரெக்டான ஸ்டாண்டர்ட்ல போயிட்டு இருக்கோம். ஒரு அறுபது நாளுக்கு அப்புறம், ஒரு எழுபது நாளுக்கு அப்புறம் நம்ம ஸ்டாண்டர்ட் அடிச்சு உடைப்போம்னு சொல்லி இருக்கானா என்னன்னு எனக்கு தெரியல. மேபி அப்படி கூட இருக்கலாம். ஓகேவா? அப்படி கூட இருக்கலாம் தான் எனக்கு தோணுது. இல்ல ஜாக்லின் என்ன சொல்றாங்கன்னா, அவன் ஏதோ ஒரு கேம் ஆடுறான் இந்த வீட்டுக்குள்ள, அவனுக்கான அந்த ஒரு கிராஃபை விட்டுட்டு இப்ப கிராஃப் விட்டு கீழே வந்துட்டு இவன் மத்த ஆட்களை வச்சு ஒரு கேம் ஆட ட்ரை பண்றான். என்ன பண்றான்னா, மத்த ஆட்கள் ஏதாவது ஒரு விஷயத்துல மாட்டிட்டா அந்த விஷயத்தை மட்டும் பிடிச்சி வச்சு அவங்கள ஃப்ரேம் பண்ணி அந்த விஷயத்தை அப்படியே டாட் பண்ணி அதை வெளியே ஷோ பண்ற மாதிரி பண்ணி அதை வச்சு ஒரு பேர் இருக்க ட்ரை பண்றான்னு சொல்லி சொல்றாங்க. இது அந்த வீட்டுக்குள்ள நடக்குதான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு தெரியல. அவன் எப்பவுமே இப்படிதான் இருப்பான். எப்பவுமே ஒரு பஞ்சாயத்துனா டக்குன்னு முன்னாடி போய் டப்பு டப்பான்னு கேட்க ஆரம்பிச்சிடும். அதுதான் முத்து. நான் அந்த வீட்டுல கவனிச்ச வரத்துக்கு அவன் மத்த ஆட்கள் மாதிரி கவனிச்சுட்டே இருந்து இதை வச்சு நம்ம யூஸ் பண்ணலாமா, இதை வச்சு நமக்கு ஸ்கோர் கிடைக்குமான்னு பார்க்க மாட்டான். அவன் என்ன பண்ணுவான், பார்த்துட்டே இருப்பான். அது தப்புன்னு தெரிஞ்சா டப்புன்னு தப்பு, ரைட்டுன்னு தெரிஞ்சா ரைட்டு, அப்படிதான் இருந்தான். ஓகேவா? ஆனா நேத்துக்கான இதுல எப்படி இருந்துச்சுன்னா அந்த மஞ்சரிக்கான மேட்டரை மட்டும் ஹைலைட் பண்ணி பேசுற மாதிரி இருந்துச்சு. மஞ்சரிக்கான வயித்தை பிடிச்சி இழுத்தான், அது ரொம்ப தப்பு, பிரெயினை யூஸ் பண்ணி விளையாடுங்கன்னு சொல்லிட்டு. ஆனா அது ஒரு சைடு எனக்கு கரெக்டாகவும் தோணுது. ஏன்னா அந்த இடத்துல ரயான் பிடிச்சி இழுக்கிறது, மஞ்சரி கத்துனது எல்லாமே நமக்கே ஒரு சைடு பயமா இருந்தாங்க. அந்த வீடியோ நம்ம அப்பவே சொல்லியிருந்தோம். இருந்தாலுமே அந்த இடத்துல ரயான் இழுக்கிறான், பின்னாடி எல்லாருமே பிடிச்சி இழுக்கிறாங்க, எல்லாருமே தப்பு இருக்கு. அந்த ராவான ஒரு தப்பை கரெக்டா ரயான் மேல மட்டும் தூக்கி வைக்கும் போது அந்த இடத்துல மஞ்சரி ஈஸியா முடிச்சுட்டு போயிட்டாங்க. நான் ஒரு பொண்ணுன்னு சொல்லி அதை பேசுறதுதான் பேசாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. சோ அந்த ஒரு விஷயத்துல எனக்கும் யோசிச்சேன், இவன் ஏன் இப்படி பேசுறான், இவன் ஏன் மஞ்சரிக்கு நான் மட்டும் பேசுறான்னு தோணிச்சு. இருந்தாலுமே அதுவும் ஒரு கேம் தானே, எப்படி அதுவும் ஒரு கேம் தான் அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு முத்து அவனுக்கான கேமை கரெக்டா தான் ஆடுறான். வீட்டுக்குள்ள இருக்க இவங்க எல்லாருமே அதை நினைச்சு கன்ஃபியூஷன் தான் ஆயிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை. ஓகேவா? எல்லாருமே குழம்ப ஆரம்பிச்சாங்க. இப்ப நான் குழம்புனல, நான் இந்த வாரம் ஃபுல்லா ஒரு விஷயத்தை குழம்பிட்டே இருந்தேன். ஏன் முத்து இப்படி இருக்கான், ஏன் முத்து இப்படி இருக்கான், அவனுக்கு என்ன ஆச்சு, அவன் தனியா கேம் ஆடணும், மஞ்சரிக்கு சப்போர்ட் பண்றான், சாச்சனாக்கு சப்போர்ட் பண்றான்னு சொல்லிட்டு அவனை வச்சு அவன் மேல நான் ஒரு குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனா வர வர யோசிக்கும் போது இவன் ஏதோ ஒரு கேம் பிளே பண்றான், ஏதோ ஒரு பிளான் போடுறான். மேபி நான் நினைக்கிற மாதிரி அவன் எனர்ஜி சேவிங் மோட்ல இருக்கான்னு எனக்கு தோணுது. மேபி அப்படி இருக்கலாம். ஏன்னா சிம்பிளா சொல்ற மாதிரி திரும்பியும் இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் நெகட்டிவ் வரும், பாசிட்டிவ் வரும். இந்த பொம்மை டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் இப்போ நேற்று எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல ரயானுக்கு பாசிட்டிவ் வந்திருக்கா, இல்ல ராணுக்கு பாசிட்டிவ் வந்திருக்கா, இல்ல ராணுக்கு நெகட்டிவ் வந்திருக்கா, இல்ல ரயானுக்கு நெகட்டிவ் வந்திருக்கா, எதுவுமே நமக்கு தெரியல. ஓகேவா? ஏதோ ஒன்று நடந்திருக்கு, ஏதோ ஒன்று நடந்து ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டானோ மாஞ்சிக்கிட்டானோ ஏதோ ஒன்று நடந்துட்டு வீட்டுக்குள்ள ஒரு பேசும் பொருளா மாறிட்டாங்க. அது வெளியே மக்கள்கிட்ட நெகட்டிவாகவும் போயிருக்கலாம், பாசிட்டிவாகவும் போயிருக்கலாம். இதெல்லாம் தெரிஞ்சுதான் மேபி இந்த இடத்துல முத்துக்குமரன் பெருசா நம்ம எதுவும் பெர்ஃபார்ம் பண்ண வேணாம், கொஞ்சம் நீட்டா அமைதியா இருக்கலாம்னு சொல்லி இருந்துட்டான்னு எனக்கு தோணுது. இதை ஜாக்லின் எப்படி யோசிக்கிறாங்கன்னா, ஜாக்லின் சொல்றாங்க, ஏய் எனக்கு ஏதோ பிரச்சனை என்னோட கிராஃப் டவுன் ஆகும்டா, ஆனா நான் உடனே பவுன்ஸ் பேக் பண்ணிடுவேன். ஆனா முத்துக்கான கிராஃப் எப்படின்னா ஏதோ ஒரு பிரச்சனை கிராஃப் டவுன் ஆகுது, ஆனா அந்த இடத்த விட்டு எந்திக்க வர ரொம்ப லேட் ஆகுது, ரொம்ப பொறுமையா யோசிச்சு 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 எந்திரிச்சு வரான். ஸோ அதுதான் அவனோட தப்பா இருக்கு. மேபி இதை மக்கள் கண்டுபிடிச்சான்னா முத்துலாம் பெருசா நிலைக்க மாட்டான்னு சொல்றாங்க. இதை நான் எப்படி பாக்குறேன்னா என்னோட கண்ணோட்டத்துல பாக்குறேன், இது அவங்க நினைக்கிற மாதிரி அவனுக்கான கிராஃப் சில இடங்கள்ல டவுன் ஆகுது. முக்கியமா அந்த சாச்சனாக்கு சப்போர்ட்டா இப்போ நீங்களே பேசியிருப்பீங்க, நிறைய இடங்கள்ல மக்களாகிய நீங்களே கமெண்ட் போட்டிருப்பீங்க, ப்ரோ சாச்சனா விட்டு அவன் தள்ளி வரணும் ப்ரோ, சாச்சனா விட்டு தள்ளி வந்தா தான் அவனுக்கான கேம் கரெக்டா இருக்கும் ப்ரோ, அவனுக்கான ஒரு தனித்தன்மை வெளியே தெரியும் ப்ரோ நீங்களே சொல்லியிருக்கீங்க. அதே விஷயத்த நானும் யோசித்தேன். சாச்சனாக்கு சப்போர்ட் பண்ணாம அவனுக்கான கிராஃப் டவுன் ஆகுது. இப்போ இந்த வாரம் ஃபுல்லா கவனிச்சுன்னா அவனை எப்படி அட்டாக் பண்ணிருக்காங்க, இதுக்கு முன்னாடி அவனை தனியா சொல்லி அட்டாக் பண்ணுவான். ஆனா இந்த வாரம் கவனிச்சுன்னா இவன் சாச்சனா யூஸ் பண்ணி ஒரு கேம் ஆடுறான்னு சொல்லி வீட்டுக்குள்ளே அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்க. புரிஞ்சா? இப்போ நேத்து கூட அந்த பப்பட்னு ஒன்று வந்துச்சா, பப்பட் மாஸ்டர் யாரு பப்பட் யாரு, அதுல முக்காவாசி பேரு முத்துவ பப்பட் மாஸ்டர்னு சொல்லும் போது அவனுக்கான பப்பட் வந்து சாச்சனான்னு தான் சொன்னாங்க.
கவனிச்சிங்களா? ஆனா இது நமக்கு தெரியும். நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் சாச்சனா தாங்க பப்பட் மாஸ்டர், முத்து தான் பப்பட்டு. சாச்சனா தான் முத்துக்கு மேல ஏறி இந்த வேதாள மாதிரி இது கழுத்தை பிடிச்சிக்கிட்டு ஒரு கேமோட ட்ரை பண்ணிருக்கா, அது நமக்கு தெரியும். ஆனா உள்ள இருக்கவங்களுக்கு எப்படி தெரியுது? இவன் சாச்சனா யூஸ் பண்ற மாதிரி தெரியுது. சோ புரியுதா? ரெண்டு சைடுமே ரெண்டு பேருமே நம்ம கன்ஃபியூஷன் பண்றோம். மக்களாகிய நமக்கு ஒரு டிஃபரெண்ட் தெரியுது, வீட்டுக்குள்ள இருந்து பாக்குற அவங்களுக்கு ஒரு டிஃபரெண்ட் தெரியுது. அதனாலதான் முத்துக்கான கிராஃப் எங்கேயோ டவுன் ஆகுது டவுன் ஆகுதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா ஜாக்லின் சொல்ற மாதிரி ஜாக்லின் வந்து டமார் டிபார்னு ஒரு பிரச்சனையில இருந்து பவுன்ஸ் பேக் ஆகி வந்துருவாங்க, முத்துவால அது வர முடியல கிடையவே கிடையாது. முத்து எனக்கு தெரிஞ்சு திரும்பியே சொல்றேன், அவன் ஏதோ ஒரு பவர் சேவிங் மோட்ல இருக்கான். அவன் இந்த இடத்துல தனக்கான பவரை ஃபுல்லா யூஸ் பண்ண வேணாம், பொறுமையா இருக்கலாம் பொறுமையா இருக்கலாம்னு சொல்லி பொறுமை காக்குறான் தான் நான் யோசிக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அதுதான்ப்பா. உங்களுக்கு உங்க மைண்ட் செட் எப்படின்னு தெரியல, உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஆனா இதை நீ ஒத்துக்கிட்டே ஆகணும். அவன் இந்த இந்த டாஸ்க்ல பெருசாலாம் இது பண்ணல. அவன் ரொம்ப நீட்டா ரொம்ப அமைதியா பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு ஆடினா தோத்துட்டு வெளியே வந்துட்டு அமைதியா உட்காந்துட்டான். நீங்க நல்லா கவனிச்சுன்னா தெரியும், இதுக்கு முன்னாடி முத்து இப்படி இருக்க மாட்டான். அவன் நீட்டா ஒரு பிளானை போட்டு அதை முடிக்க தான் ட்ரை பண்ணுவான். பட் இந்த இடத்துல முடிஞ்சுட்டான், அவன் இது அவுட் ஆயிட்டானோட ரொம்ப நீட்டா வெளியே வந்து உட்காந்துட்டான். ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு வரப்போற வாரம் இருக்கிற டாஸ்க்கை முடிஞ்ச அளவுக்கு பிரிச்சு மேய்வான்னு எனக்கு தோணுது. இப்போ வரப்போற டாஸ்க் வந்து கோர் டாஸ்கா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வரப்போற வாரங்களுக்கான வீக்லி டாஸ்க் கோர் டாஸ்கா இருந்துச்சுன்னா கோர் டாஸ்கா இருந்துச்சுன்னா கண்டிப்பா இவன் கேஸ் மேல கேஸ் போட்டு ஒரு பஞ்சாயத்தை இழுப்பான். கண்டிப்பா இழுப்பான். இவன் பேசுறதுல இவன் அடிச்சுக்க முடியாது. வீட்டுக்குள்ள கண்டிப்பா இவன் பேசுறதுல அடிச்சுக்க முடியாது, அது வீட்டுக்குள்ளே ஒத்துக்கிட்டாங்க. சோ அந்த வகையில வரப்போற வாரம் கோர் டாஸ்கா இருந்து வீட்டுக்குள்ள எல்லாரும் கேஸ் போட சொன்னா இவன் வளைச்சு வளைச்சு ஒவ்வொருத்தர் மேல கேஸ் போட்டு வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரையும் முடிச்சு கட்டிடுவாங்கிறதா உண்மை. ஓகேவா? சோ அந்த வகையில நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் இவங்க சொல்ற மாதிரி அவன் கிராஃப் பெருசா டவுன் ஆகல, பட் சேஞ்சஸ் தெரியுது அப்படிங்கிறதா உண்மை. அண்ட் இந்த இடத்துல ரயான் சொல்ற என்ன சொல்றான்னா கடைசியா இந்த வாரம் அவன் நிறைய நிறைய இடங்களை நிறைய பேரை வந்து ஃப்ரேம் பண்ண ட்ரை பண்ணான். அவனுக்கான கேம் இல்லைன்னு அடுத்த ஆளை வந்து ஏதாவது ஒரு விஷயத்துல மாட்டிக்கிட்டாங்கன்னா அதை வச்சு ஃப்ரேம் பண்ண ட்ரை பண்றான். பட் இந்த விஷயத்துல நான் உடைப்பேன் கண்டிப்பா, நான் வரப்போற வாரங்கள் கண்டிப்பா உடைக்க விட மாட்டேன், கண்டிப்பா நான் பேசுவேன்னு சொல்றான். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வாரம் நல்லா பேசிருக்கீங்க, வரப்போற வாரங்களும் பேசுனீங்கன்னா கண்டிப்பா ஓட்டுகள் வரும். பட் வரப்போற வாரங்களும் பேசாம இந்த மாதிரி அப்படியே லைட்டா சின்ன சின்ன சண்டை மட்டும் போட்டீங்கன்னா கண்டிப்பா முடிஞ்சு போயிடும். வாரங்கள் முடிய போது இன்னும் நாலஞ்சு வாரங்கள் அஞ்சாறு வாரங்கள் தான் இருக்கு கரெக்டாக கவனிக்க போனா. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க முத்துக்கான கிராஃப் உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுதுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷன் போடுங்க. எனக்கு தெரிஞ்சு வரப்போற வாரங்கள் சேஞ்ச் ஆகும்.